மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு முதன்மையான ராசி. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இவங்களுக்கு தான் சரியா பொருந்தும். ஏன்னா இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா அதை வெவ்வேறு விதத்துல வந்து வெளிப்படுத்துவாங்க. ஒண்ணு வார்த்தையால கோவத்தை காட்டிடுவாங்க, இல்லைன்னா கதவை மூடிக்கிட்டு ரூம்குள்ளே இருந்துருவாங்க அமைதியா. ஏன்னா கோவத்துல எதையாவது சொல்லிடுவோமோ, இல்லைன்னா கை நீட்டி அடிச்சிருவோன்ற பயத்திலேயே உள்ள போய் பூட்டிக்குவாங்க. இவங்க கோபம் வந்து இவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா அதை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, ஏன் அவங்கனாலே கட்டுப்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம ஆஹ் இவங்க இவங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அதே மாதிரி பிடிச்சவங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க. இவங்க கண்டிப்பா யாரையாவது நம்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நம்புறவங்க இவங்களை கண்டிப்பா ஏமாத்திடுவாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் வழியாக ஏமாற்றங்கள், யாரையாவது நம்பி ஏமாறுறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி தான். இவங்க வந்து கண்மூடித்தனமா நம்புவாங்க. நம்புனா தப்பு இல்லை, கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய ஆட்கள் பாத்தீங்கன்னா மேஷ ராசி. இவங்களுக்கு குலதெய்வம் தெரியாம இருக்கும். மேஷ ராசிக்கு தான் குலதெய்வம் தெரியாது. இல்ல சார் எங்களுக்கு குலதெய்வம் தெரியும்னு சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு தெரிஞ்சிருக்கும், இல்ல தெரியாம இருக்கும். அவங்க வீட்லயே பாத்தீங்கன்னா இந்த முருகன் சம்பந்தப்பட்ட வழிபாடு வரும். வீட்டுல முருகனுக்கு கந்த சஷ்டி கவசத்துக்காக கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு இருப்பாங்க, இல்ல கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வீட்டுல அடிக்கடி வண்டி ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த கிட்னியில ஸ்டோன் வர்றது, பித்தப்பையில கல்லு ஸ்டோன் வர்றது, அது மட்டும் இல்லாம இந்த பிபி பிரஷர், இதனால இந்த ரத்தம் அடர்த்தி சம்பந்தப்பட்ட மாத்திரைகள் ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டே இருப்பாங்க. அது ஹார்ட் சம்பந்தமாகவும் இருக்கலாம், இல்ல ரத்தம் சம்பந்தமான ஏதாவது ஒரு மாத்திரை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.